ஹை கைஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன், ஆம்பூர் ஹார்ஸ்மேன் யூடியூப் சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து நாட்டு குதிரையில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது. நம்ம ஹுசேன் அண்ணா கிட்ட தாங்க இருக்குது. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையோட கலர் வந்து அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, சம்மன்ல அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க, நல்லா கண்டிஷனில் இருக்குது. சுள்ளியெல்லாம் சுத்தமாக இருக்குங்க, பத்து சுள்ளி சுத்தத்தில் இருக்குங்க. ஹைட் வந்து இந்த பெண் குதிரையோட ஹைட் வந்து நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது இன்ச்சு ஹைட் இருக்குங்க. கடி உதய எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குங்க. வண்டியிலெல்லாம் வந்து ரொம்ப நல்லா தெளிவாக போகுங்க. அதே மாதிரி ஏர் சவாரியில் பாருங்கள், என்ன பிச்சுன்னு ஓடுது பாருங்கள். வண்டியில் ஃபாலோ பண்ணின்னு போயிட்டு கூட குதிரை அந்த அளவுக்கு ஸ்பீடாக போயின்னு இருக்குங்க. ரொம்ப நல்லா அருமையான ஒரு குதிரை. இப்போ புதுசாக ரைடிங்கெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குதிரை எடுத்து கூட நீங்கள் ரைடிங் கற்றுக்கலாங்க. இந்த பெண் குதிரையுடைய வயசு வந்து ஒரு ஏழு வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Seven years, forty eight forty nine inches height இருக்கும், ஃபிஃப்டி இன்ச்சஸ் வரும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய விலை என்ன சொல்கிறது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணனுடைய Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சின்ன பசங்கள்லாம் பிடிக்கலாம், ஒன்றுமே பண்ணாது, ரொம்ப சாஃப்ட் கேரக்டருங்க இந்த குதிரை.